Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ ஷேர் பண்ண போறேன் அப்படின்னா ஒரு 3 rupees money saving challenge தான் ஷேர் பண்ண போறேன். ஒரு 3 ரூபாய் நீங்க சேமிச்சா போதுங்க, 30 லட்சம் வரையும் நீங்க சேமிக்கலாம். நான் வந்து 15,000 ரூபாய் பட்ஜெட் போட்டு சொல்லியிருப்பேன், 50 லட்சம் வரையும் சேமிக்கலாம். 15,000 ரூபாய் பட்ஜெட் போடும்போது நமக்கு 15,000 ரூபாய் வருமானம் அப்படின்னா நம்ம எப்படி ஒரு 50 லட்சம் சேமிக்கிறது அப்படின்னு ஷேர் பண்ணியிருப்பேன். அந்த 2,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா நான் பேங்க்ல போய் கேட்டேன், எங்களுக்காக கேட்டது, இப்படி இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்ட்டு நான் போய் பேங்க்ல கேட்டப்போ அவங்க வந்து எனக்கு கொடுத்த சஜஷன்ல தான் உங்களுக்கு அந்த 2,000 ரூபாய் நம்ம எஸ்ஐபியில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு எவ்வளோ ஒரு 46 லட்சம் வரையும் நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது அப்படின்னு தான் ஷேர் பண்றேன். நான் வந்து எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண போறேன், எதுல இன்வெஸ்ட் பண்ண போறேன் அப்படின்றத இன்னைக்கு நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். 3 ரூபாய் நீங்க சேமிச்சா போதும். பெருசா நம்ம வந்து மெனக்கிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம சேமிக்கணுமா அப்படின்றது இல்லை. அதை தங்கமா சேமிக்கலாம், ஒரு FDல போடலாம், எப்படியெல்லாம் அந்த 3 ரூபாய் சேமிப்பது எப்படியெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு 3 ருபீஸ் சேவிங் பிளான்ல ஒரு 30 lakhs நம்ம எப்படி சேமிக்கிறது, டெய்லி சேவிங்ஸ் பண்ணலாம், வீக்லி சேவிங்ஸ் பண்ணலாம், மாத சம்பளம் வாங்குறவங்களும் இதை பண்ணலாம், யார் வேணா பண்ணலாம். ஆனா நம்ம வந்து இதை சேமிப்பாவும் செலவாகவும் நினைச்சு பண்றீங்க அப்படின்னா தாராளமா நீங்க பண்ணலாம். இதை உங்களோட சேமிப்பு அப்படின்னு நினைச்சு கூட பண்ணலாம். இல்ல நான் இந்த 3 ரூபாய் செலவு பண்றேன், ஏதோ ஒரு செலவாயிடுச்சு அப்படின்னு நினைச்சு பண்றேன் அப்படின்னாலும் நீங்க தாராளமா இந்த சேவிங்ஸை நீங்க பண்ணலாம். ஒரு இல்லத்தரசியா இருந்தாலும் சரி, ஒரு வேலைக்கு போற ஒர்க்கிங் உமனா இருந்தாலும் சரி, ஒரு மென்னா இருந்தாலும் பண்ணலாம். நீங்க கண்டிப்பா உங்க ரிட்டையர்மெண்ட்டுக்காக கடைசி காலத்துல உங்களுக்கு பணம் தேவைப்படும், அப்ப போய் நான் யார்கிட்டயோ போய் கேட்டு நிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா, நீங்களும் பண்ணலாம். இல்ல நான் வந்து ஒரு புது வீடு வாங்கியிருக்கேன், அதை வந்து ரெனோவேஷன்ஸ் பண்ணணும், எனக்கு வந்து நிறைய வீடுகள் வாங்கணும் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்கேன் அப்படின்னா நீங்க வந்து இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்க நான் புது வீடே வாங்க போறேன், ஆனா எனக்கு வந்து ஒரு 20 வருஷம் 15 வருஷம் டைம் இருக்கு, அதுக்குள்ள நான் அந்த வீடை வாங்கணும் இப்பத்துல இருந்து சேமிச்சு அப்படின்னா நீங்க தாராளமா வாங்கலாம். நீங்க இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் சின்னதா இருந்தாலும் நமக்கு ரிட்டர்ன்ஸ் பெருசா கிடைக்கிற மாதிரி பாத்துக்கலாம். ஜூன் மாசத்தோட சேவிங்ஸா இதை நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் டே 1 எவ்வளவு சேமிக்க போறோம்னா 3 ரூபாய் சேமிக்க போறோம். ரெண்டாவது நாள் 6 ரூபாய் சேமிக்க போறேன். மூணாவது நாள் வந்து 9 ரூபாய் சேமிக்க போறேன். நாலாவது நாள் பாத்தீங்கன்னா 12 ரூபாய் சேமிக்க போறேன். அஞ்சாவது நாள் 15 ரூபாய் சேமிக்க போறேன். ஆறாவது நாள் 18 ரூபாய் 18 ருபீஸ் சேமிக்க போறேன். ஏழாவது நாள் 21 ரூபாய், எட்டாவது நாள் 24 ரூபாய், ஒன்பதாவது நாள் 27 ரூபாய், பத்தாவது நாள் 30 ரூபாய். ஒரு 3 ரூபாய் 3 ரூபாய் நான் ஏத்திட்டே போறேன். 3 + 3 6, 6 + 3 9. 6 ரூபாய் கூட ஒரு 3 ரூபாய் போட்டேன்னா 9 ரூபாய், 9 ரூபாய் கூட இன்னொரு 3 ரூபாய் போட்டேன்னா 12 ரூபாய், 15 ரூபாய் கூட இன்னொரு 3 ரூபாய் போட்டேன்னா 18 ரூபாய், 18 ரூபாய் கூட இன்னொரு 3 ரூபாய் போட்டேன்னா 21 ரூபாய். இந்த மாதிரி நான் சேமிக்க போறேன். சரிங்களா? 11வது நாள் 33 ரூபாய், 12வது நாள் 36 ரூபாய், 13வது நாள் 39 ரூபாய், 14வது நாள் 42 ரூபாய், 15வது நாள் 45, 16வது நாள் 48, 17வது நாள் 51 ரூபாய், 18வது நாள் 54 ரூபாய், 19வது நாள் 57 ரூபாய், 20வது நாள் 60 ரூபாய் சேமிக்க போறேன்.
21வது நாள் 63 ருபீஸ் 63 ரூபாய், 22வது நாள் 66 ரூபாய், 23வது நாள் 69 ரூபாய், 24வது நாள் 72 ரூபாய், 25வது நாள் 75 ரூபாய், 26வது நாள் 78 ரூபாய், 27வது நாள் 81 ரூபாய், 28வது நாள் 86 ரூபாய், 29வது நாள் 87 ரூபாய், 30வது நாள் 90. இந்த மொத்த அமௌண்ட்டையும் நான் வந்து ஒரே ஒவ்வொரு நாளும் போடுறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா என்னால் ஞாபகம் வச்சுக்க முடியாது அப்படின்னா நம்ம ஒரு டைரியில நோட் பண்ணிக்கலாம். இல்லை நம்மளோட கேலண்டர்ல வீட்டில் யூஸ் பண்ற ஜூன் மந்தோட 31 டேஸ் கேலண்டர்ல இந்த அமௌண்ட்டை எழுதி வச்சுக்கலாம். அப்படி இல்லை இந்த மாசம் நான் 3 ரூபாய் போட்டால் ஈஸி, ஃபர்ஸ்ட் மாசம் சம்பளம் வருது, 6 ரூபாய் போட்டால் ஈஸி அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம என்ன பண்ணலாம், உங்க ஃபர்ஸ்ட் நாள் பாத்தீங்கன்னா 45 ரூபாய் கிடைக்குதுன்னா இந்த 45 ரூபாவை ஃபர்ஸ்ட் நாளுக்கு போட்டுட்டு ரவுண்ட் பண்ணிருக்கேங்க. அதுக்கு அடுத்த நாள் உங்களுக்கு வந்து ஒரு 60 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா அந்த 60 ரூபாய் போட்டு ரவுண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த நாள் 84 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா இதை போட்டு ஒரு ரேண்டம் சேவிங்ஸாகவும் இந்த 3 ருபீஸ் மணி சேவிங் சேலஞ்சை நீங்க தாராளமா பண்ணலாம். இதை வந்து நீங்க டெய்லி எடுத்து வைக்க முடியாது அப்படின்னா வாரம் வாரம் ஒரு 7 நாளைக்கு எவ்வளவு வருதோ அதை ஆட் பண்ணி நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 7 நாள் எடுத்து வச்சா போதும். அப்போ ஒரு மாசத்துக்கு மாத சம்பளம் வாங்குறவங்க எப்படி எடுத்து வைக்கணும் அப்படின்னா 1395 ரூபாய் நீங்க எடுத்து வச்சா போதும். ஒரு மாசத்துக்கே நான் சொல்றது, ஒரு மாசத்துக்கே 1395 ரூபாய் உங்க சேலரியில இருந்து எடுத்து வச்சாலே போதும். உங்களோட பணம் எப்படி 30 லட்சம் ஆகுது அப்படின்னு சொல்றேன். இதுவே நீங்க 12 மாசம் செஞ்சீங்க அப்படின்னா 16,740 ரூபாய். 12 மாதமும் நீங்க செய்யறீங்க அப்படின்னா இந்த 1395 ரூபாய் 1395 ருபீஸை 12 மந்த்ஸ் நீங்க பண்ணீங்க அப்படின்னா 16,740 ருபீஸ் ஆகுது நமக்கு 1 இயர்ல. இந்த ஒரு வருட சேமிப்புல 16,740 ரூபாய் ஆகுது. இதுவே 2 வருஷம் சேமிச்சீங்க அப்படின்னா 33,480 ரூபாய் ஆகுது. 33,480 ருபீஸ். இதுவே தேர்ட் இயர்ல மூணாவது வருஷம் நம்ம எவ்வளவு சேமிப்போம் அப்படின்னா 50,220 ரூபாய், 50,220 ருபீஸ். இதுவே நாலாவது வருஷம் 66,960 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம் நம்ம, 66,960 ருபீஸ். அஞ்சாவது வருஷம் 83,700 ரூபாய், 83,700 ருபீஸ். இதுவே ஆறாவது வருஷம் கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய், 1 lakhs நம்ம ஈஸியா சேமிச்சுட்டு இருப்போம். இந்த சேமிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு உண்டியல் சேமிப்பா பண்ணியிருந்தீங்கன்னா இந்த அமௌண்ட் கிடைக்கும். இந்த அமௌண்ட் நமக்கு டபுள் ஆகிறதுக்கு எந்த ஒரு சான்சஸும் கிடையாது. இந்த அமௌண்ட்டை நம்ம வீட்லயே சேமிச்சோம் அப்படின்னா ஒரு 6 வருஷத்துக்கு மணியோட வேல்யூ எதுவுமே இருக்காது. அதுக்குள்ள நமக்கு ரேட்டு வந்து எங்கேயோ போயிட்டு இருக்கும். ஒரு கோல்டு ரேட்டா இருந்தாலும் ஒரு காய்கறியா இருந்தாலும் எல்லாமே ரேட் ஏறிட்டு இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா FD யூஸ் பண்றீங்க, உங்களுக்கு வந்து ஒரு 5 வருஷம் டைம் இருக்குங்க, நான் FD இதை எடுத்துட்டு போய் யூஸ் பண்றேன் அப்படின்னா ஒரு FDல கூட நீங்க வருஷம் வருஷம் இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க மாசம் மாசம் ஒரு 1395 ரூபாவை மாசம் மாசம் RDல கூட இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் நீங்க.
இந்த rd யில் எடுத்துகிட்டு போய் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் 5 வருஷத்துக்கு 83,400 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. வட்டி பார்த்தீங்கன்னா 15,799 ரூபாய், 15,799 rupees உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இன்வெஸ்டட் பண்ணது பார்த்தீங்கன்னா 83,400 rupees நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. மந்த்லி போட்டீங்க அப்படின்னா 5 வருஷம் முடிவில் இதை இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு கிடைக்கும் தொகை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 99,199 rupees. உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் கிட்டத்தட்ட கிடைச்சிருச்சு 5 வருஷம் முடிவில். rd யில் போட்டீங்கன்னா 1395 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு, இதுவே fd யில் போடுறீங்கன்னா 7.1% இன்ட்ரெஸ்ட் ரேட் வச்சு 1221 ரூபாய் தருவாங்க. ஒரு வருஷம் முடிவில் 16,740 ரூபாய் சேமிச்சிருக்கீங்களா, அதை எடுத்துட்டு போயிட்டு கட்டினீங்கன்னா நீங்க இன்ட்ரெஸ்டோட 17,961 ரூபாய் சேமிச்சிட்டு இருப்பீங்க. 17,961 rupees உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிட்டு இருக்கும். இப்போ நீங்க அடுத்த வருஷம் அதே மாதிரி 16,740 ரூபாவை சேமிச்சிருப்பீங்க இல்லையா, ஒரு வருஷம் முடிவில் அந்த அமௌண்ட்டையும் இந்த அமௌண்ட்டையும் ரெண்டுத்தையும் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா 34,701 ரூபாய் கிடைக்கும். அதை எடுத்துட்டு போய் fd யில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வட்டி 2,530 ரூபாய், 2530 rupees கிடைக்கும். நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டையும் இந்த அமௌண்ட்டையும் ஆட் பண்ணி ஒரு அமௌண்ட் வருது. அந்த அமௌண்ட்டையும் அந்த ஒரு வருஷம் முடிவில் நீங்கள் 16,740 ரூபாய் சேமிச்சிருப்பீங்களா, அந்த ரெண்டுத்தையும் எடுத்துட்டு போயிட்டு fd யில் 53,971 ரூபாய், 53,971 rupees எடுத்துகிட்டு போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வட்டி 3,935 ரூபாய், 33,935 rupees உங்களுக்கு கிடைக்கும். இன்ட்ரெஸ்ட் கிட்டத்தட்ட 57,906 ரூபாய் கிடைக்கும் நமக்கு. 57,906 rupees கிடைக்கும். திருப்பியும் இந்த அமௌண்ட்டையும் 57,900ஐயும் அந்த ஒரு வருஷம் முடிவில் நம்ம சேமிச்சிருக்க 16,740 ரூபாய், 16,740 rupees ரெண்டுத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த 74,646 ரூபாய் திருப்பி fd யில் போட்டோம் அப்படின்னா 5,443 rupees, 5,443 ரூபாய் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். கிட்டத்தட்ட 80,000 ரூபாய் நம்ம கையில் இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் நம்ம சேமிச்ச அந்த ஒரு வருஷம் முடிவு டைமில் நம்ம கிட்ட இருக்க 16,740 ரூபாய் சேமிச்சோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 lakh சேமிச்சிட்டு இருக்கோம். ஈஸியாக நமக்கு 5 இயர்ஸ்ல வந்து 1 lakh rupees நமக்கு கிடைச்சிடுச்சு. 1 லட்ச ரூபாய் கிடைக்குது fd மூலியமாவும். இப்படி இல்லை எனக்கு வந்து இந்த அமௌண்ட்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு, ஆனால் நான் சேமிக்கிறது கஷ்டப்பட்டு சேமிக்கிறோம் இல்லையா, 1395 ரூபாவும் ஒரு rd யில் 5 இயர்ஸ் இன்வெஸ்ட் பண்ணாலும் நமக்கு 1 lakh rupees கிடைக்குது. ஒரு fd யில் இன்வெஸ்ட் பண்ணாலும் நமக்கு 1 lakh rupees கிடைக்குது. இந்த 1 lakh நம்ம எப்படி எல்லாம் பிரிக்கி சேமிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு காயின் நம்ம வாங்கணும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த 1 இயர்ல 16,740 rupees கிடைக்குது, 16,740 ரூபாய். அதுக்கு ஒரு கிராம் வாங்கணும் அப்படின்னா இப்போ இருக்கிற கிராம் ரேட் பார்த்தீங்கன்னா 6,700 ரூபாய், 6,700 rupees. இந்த 1 இயர்ல நம்ம பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னா அதுக்குள்ள நமக்கு கோல்டு ரேட் ஹையா இருந்தாலும் நம்மளால ஒரு வருஷத்துல 2 கிராம் சேமிக்க முடியும். இதுவே நம்ம மாசம் மாசம் 1395 ரூபாய், 1395 rupees நமக்கு கிடைக்குது அப்படின்னா 200 மில்லி கிராம் கோல்டு காயின் நம்ம மந்த்லி பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த மந்த்லி பர்ச்சேஸ் பண்றது ஒரு வருஷத்துல நீங்க வந்து நிறைய பேர் எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்து தாலி செயின் வாங்குறத பத்தி கேட்டிருந்தீங்க. நம்மளால வந்து சேமிச்சு வாங்க முடியாதது ஒன்றும் இல்லை. நீங்க மாசம் இந்த 3 rupees money saving challenge follow பண்ணா கூட 1395 rupees, 1395 ரூபாய் கிடைக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா 200 மில்லிகிராம் கோல்டு காயினை நம்ம மாசம் மாசம் வாங்கி வைக்கிறோம். இப்போ ஒரு வருஷத்துல நம்மளால 2.5 கிராம் வாங்கிட முடியுது கோல்டு காயின்ஸா. இதுவே நீங்க 10 வருஷம் முடிவுல கிட்டத்தட்ட வந்து ஒரு 26ல இருந்து 20 கிராம். நான் ஏன் 26 கிராம் 20 கிராம் அப்படின்னு சொல்றேன்னா, கோல்டு ரேட் கிட்டத்தட்ட ஹையாவும் போயிருக்கலாம், நமக்கு தெரியாது எவ்வளோ ரீச் ஆகும் அப்படின்னு. நம்மளால ஒரு 10 இயர்ஸ் கேப்ல 20 கிராம்ஸ் நம்மளால சேமிக்க முடியுது அப்படின்னா, ஒரு gold coins நீங்க பல வருஷம் ஆசை கனவோடு இருக்கீங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி கோல்டு காயின்ஸை கொடுத்து கூட நீங்க எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு கிராம் ரேட் 10,000 ரூபாய் போனா கூட அந்த டைம்ல நமக்கு 2,60,000 ரூபாய் சேமிச்சுட்டு இருப்போம். நீங்க mutual fundல இன்வெஸ்ட் பண்றீங்க இந்த 1395 ரூபாயும் அப்படின்னா நம்ம ஒரு 15 இயர்ஸ் டைம் எடுத்துக்கலாம், ஒரு 15 வருஷம் டைம் எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த 15 வருஷ டைம்ல நம்ம வந்து ஒரு ஆவரேஜ் மாடரேட் ரிசல்ட் கிடைக்கணும், நமக்கு மாடரேட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கணும் அப்படின்னும் போது நமக்கு ஒரு 10%ல இருந்து 15% வந்து மாடரேட் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அது எப்படின்னா அவங்க வந்து நம்மளோட ஷேர்ஸை ஒரு அளவுக்கு FDல இந்த மாதிரி தான் மியூச்சுவலா நார்மலா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஒரு சில ஷேர்ஸை மட்டும் ரிஸ்க் இருக்கிற இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஒரு சில ஷேர்ஸை நார்மலா நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிற இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு 12 நான் கேட்ட வரையும் அவங்க வந்து எனக்கு மாடரேட்டா ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது அப்படின்னா 10%ல இருந்து 15%க்குள்ள உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு லாஸா இருந்தாலும் இவ்வளவு கிடைக்கும், 10ல இருந்து 15% லாஸ்ல உங்களுக்கு போச்சு அப்படின்னா கூட இவ்வளவு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு நமக்கு நான் வந்து ஒரு ஆவரேஜா 12% ரிட்டர்ன்ஸ் எடுத்து சொல்றேன். ஒரு 12% ரிட்டர்ன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கூட நமக்கு 2,51,000 ரூபாய் தான் நம்ம வந்து கட்டியிருப்பாங்க. நமக்கு ஷேர்ஸ் எல்லாம் போக ஆவரேஜா ரிட்டர்ன்ஸ் வரையுமே 4,52,784 ரூபாய், 4,52,784 rupees கிடைக்குது. கிட்டத்தட்ட 7 lakhs நமக்கு ஈஸியா கிடைச்சிடுது. 7,03,884 ரூபாய் நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது. ஆவரேஜா நான் மாடரேட்டா 12% ரிட்டர்ன்ஸ் வச்சு சொல்றேன். இதுவே நமக்கு வந்து ஒரு 18% வரையும் லாபம் கிடைக்குது. நீங்க ஹையா ரிஸ்க் போடுறீங்க, அதுக்கேத்த மாதிரி நீங்க ரிட்டர்ன்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஒரு 2,51,000 ரூபாய் நீங்க கட்டியிருப்பீங்க 15 வருஷத்துக்கு 18% ரிட்டர்ன்ஸ் வச்சு நமக்கு எவ்வளோ இங்க பாத்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய் ரிட்டர்ன்ஸ், இங்க பாத்தீங்கன்னா 10 லட்ச ரூபாய் ரிட்டர்ன்ஸ், 10,33,196 ரூபாய், 10,03,196 ரூபாய் நமக்கு கிடைக்குது கிட்டத்தட்ட. அப்போ நமக்கு கிட்டத்தட்ட 12,82,296 ரூபாய், 12 lakhs நமக்கு 82,296 rupees நமக்கு ஈஸியா 18% ரிட்டர்ன்ஸ் வச்சு கிடைக்குது. நான் வந்து ஒரு 20 வருஷம் எனக்கு டைம் இருக்கு, நான் வந்து ஒரு 12% மாடரேட் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்றேன் அப்படின்னா இதுவே 1395 ரூபாயில நீங்க ஒரு 20 வருஷம் கட்டியிருக்கீங்க அப்படின்னா மாடரேட் ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறதுக்கு 3,34,800 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபாய் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. நமக்கு எவ்வளவு வந்து ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னா 13,93,811 ரூபாய், 13,93,811 rupees கிடைக்குது. இதுவே எனக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் நான் ஹை ரிஸ்க்ல தான் போட்டிருக்கேன், எனக்கு 18% வரையும் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேமிக்கிறது பார்த்தீங்கன்னா 1395 ருபீஸா எடுத்துட்டு போயிட்டு மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா பேங்க்லயே நமக்கு மாசம் மாசம் இந்த அமௌண்ட்டை டிடெக்ட் பண்ணிடுவாங்க. 29 லட்சம் நமக்கு ரிட்டர்ன்ஸ் வரையுமே கிடைக்குது. அந்த ரிட்டர்ன்ஸ் நம்ம போட்டிருக்க அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 3,34,800 ரூபாய் தான். ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா 29 லட்சம் நமக்கு கிடைக்குது.
29,34,365 rupees. கிட்டத்தட்ட 32,69,165 rupees. 32,69,165 ரூபாய். எதுக்காக எந்த பேங்க்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு போய் கேட்டுட்டு வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஐ பேங்க்ல தான் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு கேட்டுட்டு வந்தேன். அவங்க வந்து லோ ரிஸ்க்கும் இருக்கு, மாடரேட்டான ரிஸ்க்கும் இருக்கு, ஹை ரிஸ்க்கும் இருக்கு. நீங்க எதை சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா, நான் வந்து மாடரேட்டாக தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஹை ரிஸ்க்கு போகல. நான் வந்து என்னோட பையனுக்காக தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் mutual fund ல இன்வெஸ்ட் பண்ணலாம், அவனோட ஃபியூச்சருக்காக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த 2000 அப்படின்றது நான் மாதம் டிடெக்ட் பண்ணுற மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அதை தான் உங்களுக்கு அந்த 15,000 ரூபாய் சேலரி பட்ஜெட் பிளான்ல சொல்லியிருப்பேன். 2000 ரூபாய் நான் வந்து mutual fund ல போடுற மாதிரி ஐடியாவில் இருக்கேன். அதுக்காக தான் அந்த இதை வந்து உங்களுக்கு சொல்லி இந்த 46 lakhs வரையும் நம்ம எப்படி வந்து mutual fund மூலமாக ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. உங்களுக்கு ஒரு 30 வயசு இருக்குங்க, நீங்க ஒரு 20 வருஷம் போடணும் அப்படின்னா உங்களுக்கு அப்போ வயசு எவ்வளோ இருக்கும்? ஒரு 50லேருந்து 55 வயசு இருக்கும். நீங்க ஆவரேஜா ஒரு 12% போடுறீங்க அப்படின்னா 13 லட்சம் வரையும் சேமிக்கலாம் நீங்க. இதுவே 18% ரிட்டர்ன்ஸ் வச்சு போடுறீங்க அப்படின்னா 30 லட்சம் வரையும் உங்களுக்கு கிடைக்கும். வந்து இப்படி தான் சூஸ் பண்ணியிருந்தேன். அதனால தான் உங்க கூடயும் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த 3 ருபீஸ் சேவிங் சேலஞ்ச் மூலியமா நம்ம இந்த மாதிரி மாசம் ஆன 1395 ருபீஸ் நீங்கள் வந்து ஒரு rd போட்டுக்கலாம், fd போட்டுக்கலாம், mutual fund ல போட்டுக்கலாம், இல்லை மாதம் மாதம் கோல்டு காயினாக வாங்கி கூட நீங்கள் சேமிச்சுக்கலாம். நீங்கள் மந்த்லி ஒரு சேவிங் சேலஞ்சை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இல்லை உங்கள் ரிட்டையர்மெண்ட்காக வச்சு இந்த சேவிங்ஸ் பிளானை நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு 3 ரூபாய் நம்ம சேமிச்சா நமக்கு எப்படி வந்து ஒரு 30 லட்ச ரூபாய் நம்மளால ஈஸியாக வந்து நம்ம டார்கெட்டை ரீச் பண்ண முடியுது அப்படின்றதுக்காக தான் இதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்க விரும்புறீங்க, இல்லைங்க எனக்கு மாடரேட்டாக ரிஸ்க் எடுக்கணும், அவங்க வந்து இந்த ஷேர்ஸை வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எனக்கு அதை பற்றி தெரியாது அப்படின்னா நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லை நம்ம பேங்க் மூலியமாக போயிடலாம். ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி gold coins யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து கோல்டு ஜுவல்லரி ஷாப்ஸில் mutual fund ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு பிரதர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் அந்த மாதிரி ஜுவல்லரி ஷாப்ஸ் பொறுத்தவரையும் ஒரு சில ஜுவல்லரி ஷாப்ஸ்லையும் mutual fund ல இருக்கு. நீங்கள் அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். மிடில் கிளாஸ் மைண்ட் செட் வந்து ஒரு நம்ம வந்து ஒரு மாடரேட்டாக போகிறது தான் பெட்டர் ஆப்ஷன். ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம், லோ ரிஸ்க்லேயும் இருக்க வேணாம், நம்ம கொஞ்சம் மிட் ஸ்டேட்டில் இருக்கலாம் அப்படின்றவங்க நீங்கள் தாராளமாக உங்களுக்கு ஏற்ற லெவலுக்கு நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மாதம் எவ்வளோ பே பண்ண போறீங்க அப்படின்னு ஒரு 15-20 வருஷம் அப்படின்றதுக்குள்ளே நம்ம பசங்க வந்து ஸ்கூலே முடிச்சிருவாங்க. ஸோ அந்த டைம் பீரியடை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 15 வருஷம் உங்கள் டைம் எடுத்துக்கலாம், ஒரு 20 வருஷம் உங்கள் டைம் எடுத்துக்கலாம். இதில் பேங்க் கண்டிப்பாக ஒரு சதவீதம் வந்து எடுத்துக்கும். உங்களுக்கு மோர் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக பேங்க்கில் கூட நீங்கள் போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் அப்படி தான் பேங்க்கில் தான் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ ஒரு அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே இந்த மணி சேவிங்ஸ் சேலஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை நம்ம வந்து ஒரு mutual fund ல இன்வெஸ்ட் பண்ணல ஒரு சில லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.